கதைக்குள்ளே போகலாம். என்ன கதைன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நரி, முயல், சிங்கம் இது மூன்றும் சம்மந்தப்பட்ட ஒரு கதை இது. அப்போ நரியும் சிங்கமும் முயலும் சம்மந்தப்பட்ட ஒரு கதை. மீண்டும் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. நரியும் முயலும் வந்து பேசிக்கிச்சான், நமக்குள்ள நமக்கு வந்து எந்த ஆபத்து வர வந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து விட்டு கொடுக்காம நம்ம வந்து காப்பாற்றிக்க கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லுதான். சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரெண்டு பேருமே வந்து போகிறாங்களாம். அப்புறம் ரெண்டு பேருமே காட்டுக்கு போகும்போது எதிர்த்தால ஒரு எதிர்ப்பார வந்து ஒரு சிங்கம் வருது. அந்த சிங்கத்துக்கிட்ட சிங்கம் வர்றதை இந்த இந்த நரி வந்து பார்த்துருது. அப்போ அந்த நரி சொல்லுது, சிங்கம் அங்கே வந்துகிட்டு இருக்கு, நீ என்ன பண்ணுற அப்படின்னா நீ போய் ஒரு புதற்குள்ளே பூந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த நரி வந்து முயல்கிட்ட சொல்லுது. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த முயலை என்ன பண்ணுதான், அந்த முயல் வந்து போயிட்டு அந்த ஒரு புதற்குள்ளே போயிட்டு அந்த முயல் வந்து ஒளிஞ்சிருச்சு. உடனே நரி என்ன நினைச்சிச்சு அப்படின்னா, நம்ம தான் புத்திசாலிச்சு, நம்ம ஏதோ ஒன்று சொல்லி தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அது சிங்கத்தை சிங்கம் சிங்கத்தை வந்து சந்திக்கும் போது அந்த நரி வந்து அப்போ இந்த நரி வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, என்னை வந்து ஒன்றும் பண்ணிடாதீங்க, நான் உங்களுக்கு தேவையான ஒரு உங்களுக்கு தேவை இறை தானே, அந்த இரையை வந்து அந்த சாப்பாடு வந்து நானே உங்களுக்கு வழி வழி சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த நரி வந்து சிங்கத்துக்கிட்ட சொல்லுது. அப்போ அந்த நரி வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த புதற்குள்ள ஒரு முயல் இருக்குது, கண்டிப்பாக அதை நீங்கள் சாப்பிடலாம் அது அப்படிங்கிற மாதிரி அந்த நரி வந்து சிங்கத்துக்கிட்ட சொல்லுது. சிங்கம் என்ன யோசிக்குது அப்படின்னா, புதற்குள்ள இருக்கிறது எங்கேயும் வெளியே போகாது, அப்போ நீ தானே இப்போ கதை, நீ தானே இப்போ இருக்க, முதல்ல இவனை சாப்பிட்ருவோம் அப்படிங்கிற மாதிரி சிங்கம் வந்து முடிவு எடுக்குது. லாஸ்ட்டில் வந்து என்ன ஆகுது அப்படின்னாக்க, அந்த சிங்கம் வந்து அந்த நரியே முதல்ல சாப்பிடுது. அதுக்கப்புறமா அந்த முத அந்த முயலை வந்து சாப்பிட முயற்சி பண்ணுது. அப்போ இதுல இருந்து அந்த முயல் அப்போ இந்த சிங்கத்தின் பார்வையில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டி கொடுத்தவனும் காலி, போட்டு கொடுத்தவனும் காலி, இது ரெண்டுமே ஒன்று தான் இருந்தாலும் கூட நம்மளுடைய அந்த குறுக்கு புத்தி இருக்கு பாருங்க. குறுக்கு புத்தி வந்து என்னைக்குமே நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்மளே நல்லது சொல்ற மாதிரி நினைச்சிட்டு நம்மளே வந்து கெடுதல் பண்ணணும் அப்படின்னா என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் அது நமக்கே வரும் அப்படிங்கிறது உணர்ந்துக்கணும். அதுதான் இந்த கதையின் இறுதியாக நான் சொல்ல வர்றது. நன்றி, வணக்கம்.